அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Bena's Cafe. இன்றைக்கி நம்ம தந்தூரி சிக்கன் ஓவன் இல்லாமல் தவாலையே எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுகள் எல்லாமே, இதுக்கு இந்த ஸ்பைசஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு நான் வந்து மூணு லெக் பீஸ் எடுத்திருக்கேன். இது வந்து முக்கால் கிலோ அளவுக்கு இருக்கும். இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா கீறி விட்டுட்டு இது கூட அரை லெமன், அரை டீஸ்பூன் உப்பு, இது ரெண்டையும் சேர்த்து ஃபஸ்ட்டு வந்து இதை நான் வந்து ஊற வச்சுக்கிறேன். இது ஒரு பத்து நிமிஷம் ஊறுச்சு அப்படின்னா உங்களுக்கு சிக்கன் நல்லா சாஃப்டாகி வரும். நம்ம அடுத்து சேர்க்க போகிற மசாலாவும் நல்லா உங்களுக்கு சேர்ந்து வரும். அதுக்கடுத்து இந்த மசாலாவுக்கு என்னென்ன நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மிளகு ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் பட்டை ஏலக்காய் தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டி தயிர் எடுத்துக்கிறேன். இது கூட அரை டீஸ்பூன் லெமன், அரை டீஸ்பூன் உப்பு, இது எல்லாமே சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இந்த தயிர் வந்து நல்லா க கட்டி இல்லாமல் க்ரீமாக இருக்க மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இது கூட வந்து முக்கியமான ஒரு பொருள் சேர்க்கணும். அது சேர்க்கும்போது தான் உங்களுக்கு அந்த தந்தூரி சிக்கனோட ஃப்ளேவர் கிடைக்கும். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துட்டு க கொஞ்சம் கசூரி மேத்தி நல்லா வந்து க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஃபுட் கலர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த கசூரி மேத்தி சேர்க்கும்போது உங்களுக்கு தந்தூரி சிக்கன் அப்படியே உங்களுக்கு ஃப்ளேவர் நல்லா சூப்பராக எடுத்து கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம சிக்கனில் மேரினேட் பண்ணி வைக்க வேண்டியதுதான். மசாலா எல்லாத்தையும் நம்ம ஒரேடியாக சேர்த்துடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வந்து பெரட்டி விடணும். நம்ம கீறி விட்டுருக்க இடத்துலலாம் மசாலா நல்லா உள்ளே போகிற மாதிரி நல்லா ஃபுல்லாக வந்து நம்ம மேரினேட் பண்ணி வைக்கணும். இதில் வந்து நம்ம பெருசாக ஆயில் எதுவும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. அதனால இது நம்ம டயட்டில் இருக்கிறீங்க சில பேர் அப்படின்னாலுமே நீங்கள் இந்த சிக்கன் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு எந்த வித டிஸ்டர்பன்ஸும் இருக்காது உங்களோட டயட்டில். ஸோ நான் இந்த சிக்கன் வந்து நல்லா ஒரு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஒரு எட்டு மணி நேரமாவது ஊற வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எனக்கு இன்றைக்கி டைம் இல்லாததுனால நான் வந்து ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஊற வச்சுருக்கேன். அட்லீஸ்ட் ஒரு ஃபோர் ஹவர்ஸாவது ஊறுச்சு அப்படின்னா தான் உங்களுக்கு சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாகி வரும். ஸோ நம்ம பொரிச்செல்லாம் எடுக்க போகிறதில்ல அப்படிங்கிறதுனால இந்த டைமிங் வந்து நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும். இதை வந்து நம்ம ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நம்ம ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுக்கலாம். நீங்கள் வச்சு எடுத்ததுக்கப்புறம், ஊற வச்சு எடுத்ததுக்கப்புறம் மேலே தண்ணி நிற்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா அதை லைட்டாக வடித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பொரிக்க ஆரம்பிக்கணும். இப்போ வந்து தோசை டவாவில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் பட்டர் சேர்த்துருக்கேன். பட்டர் சேர்க்கும்போது சிக்கன் நல்லா ஸ்மெல் சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் பட்டர் முடிஞ்ச அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. இது நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்க சிக்கனை சேர்த்துடலாம். இதில் வந்து நம்ம முக்கியமான டிப்ஸ் என்ன பார்க்கணும் அப்படின்னா, சிக்கன் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் பக்கத்துலேயே நின்று சிம்மில் வச்சு பத்து நிமிஷத்துக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை திருப்பி திருப்பி விட்டு இந்த சிக்கனை வேக வைக்கணும். இது வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம இந்த மாதிரி செஞ்சால் தான் உங்களுக்கு சிக்கன் வந்து பொறுமையாக வெந்து வரும். பக்கத்துலேயே நம்ம நின்று செஞ்சுற மாதிரி இருக்கும். இது மட்டும்தான் இதில் கொஞ்சம் வேலையாக இருக்கும்.
ஓரளவுக்கு ரெண்டு மூணு தடவை திருப்பி வெந்ததுக்கப்புறம் மசாலா இந்த மாதிரி நல்லா உருகி வந்துடும். இந்த மசாலா எல்லாத்தையுமே நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அந்த சிக்கனில் சேர்க்கணும். அந்த அந்த சிக்கனோட கொழுப்பு கொஞ்சம் உருகி வரும். அதுலேயும் நம்ம வந்து பட்டரில் சேர்த்துருக்கோம், அப்புறம் கொஞ்சமாக ஆயில்லாம் சேர்த்துருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே நம்ம எந்த ஆயில் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி சேர்த்துட்டு மறுபடியும் நம்ம அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை இந்த சிக்கனை திருப்பி திருப்பி விடணும். மேக்ஸிமம் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகும் இந்த சிக்கன் வெந்து வர்றதுக்கு. லாஸ்ட்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் மீடியம் ஹீட்டில் வச்சு சிக்கன் நல்லா இந்த மாதிரி முருகிற அளவுக்கு நீங்கள் வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா போதும். இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு குட்டி கிண்ணம் உள்ளே ஏதாவது வச்சுட்டு ஒரு க கறித்துண்டு நல்லா ஹீட் பண்ணி அதை உள்ளே சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு உடனடியாக அதை வந்து மூடி வச்சிடணும். அப்போ அதோட ஸ்மோக்கிங் எல்லாமே இந்த சிக்கனில் ஏறி நல்லா உங்களுக்கு தந்தூரி ஃப்ளேவர் நல்லா சூப்பராக எடுத்து கொடுக்கும். அவ்வளோதான், சூப்பராக ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நம்ம தந்தூரி சிக்கன் ஓவன் இல்லாமல் டவாலேயே வீட்டிலேயே சூப்பராக செஞ்சாச்சு. இதோட ஸ்பைசஸ் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.